வணக்கம் குழந்தைகளே. ரெண்டு புள்ளி மூணு வெப்பப்படுத்துவதற்கு பயன்படும் அல்லது பயன்படாத பொருட்கள். படத்தை கவனித்து நீ என்ன காண்கிறாய் என எழுதுக. முதல் படம் என்ன போட்டிருக்கு? இது வந்து காகிதம், அதனால காகிதம்னு போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா வந்து மரக்கட்டைகள் எரியுது, அதனால மரக்கட்டைன்னு போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா காய்ந்த இலைகள், ஓகேங்களா, இலை, ஓகேங்களா, அதனால இலைன்னு போட்டாச்சு. எரிபொருள்கள். காகிதம், கட்டை, காய்ந்த இலைகள், கரி மற்றும் துணி போன்றவை எரியக்கூடியவை. காகிதம்னா பேப்பரு நமக்கு தெரியும். கட்டைனா வந்து காஞ்சு போன மரக்கட்டைகள். அப்புறம் காய்ந்த இலைகள், மரத்தில் சொல்லக்கூடிய காஞ்சு போன இலைகள். கரி, அதாவது ஒரு ஒரு கட்டையை எரிச்சுட்டு நீங்கள் வந்து அதை தீ ஊற்றி அணைச்சிட்டீங்க, தண்ணி ஊற்றி அணைச்சிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்? கருப்பாக மாறிடும். அதே வந்து கரி. மற்றும் துணி, துணினா நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, ஓகேங்களா, எல்லாமே என்ன ஆகும்? தீயில போட்டிங்கன்னா எரியும். மண்ணெண்ணெய், பெட்ரோல், டீசல் போன்றவைகளும் எரியக்கூடியவை. மண்ணெண்ணெய் வந்து இப்போ யாரும் அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல. முன்னாடி வந்து நம்ம கேஸ் அடுப்பு வர்றதுக்கு முன்னாடி மண்ணெண்ணெய் வச்சு தான் வந்து சமையல் வந்து எரிச்சுக்கிட்டு, மண்ணெண்ணெய் அடுப்புனே ஒன்று இருக்கும். அதில் மண்ணெண்ணெயை ஊற்றி ஒரு பம்பு மாதிரி இருக்கும், அதை அடிச்சு அடிக்கும்போது என்ன ஆகும்? வேகமாக எரியும். ஸோ அதை வந்து மண்ணெண்ணெய் அடுப்பு. அப்புறம் இப்போ கடையில் பார்த்துருப்பீங்க, அதாவது ஃபியூல் ஸ்டேஷன் சொல்லுவாங்கல்ல, பெட்ரோல் பங்க்கில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போடுவாங்க. சில காரு வண்டிக்கெல்லாம் பெட்ரோல் போடுவாங்க. அப்புறம் இன்னும் சில கார் வண்டிக்கு வந்து டீசல் போடுவாங்க. எதுவுமே வந்து என்னது? எரிபொருள் தான், எரியக்கூடியவை தான். நீங்கள் கேட்கலாம், அது எங்கே எரியும்னா வந்து இதை வந்து நம்ம பெட் இந்த ஃபியூல் டேங்க் சொல்லக்கூடிய அந்த இதில் போடுவாங்க. அதாவது இதை சேகரிக்கக்கூடிய ஒரு கலன் மாதிரி இருக்கும் அந்த வண்டியில், கார்களில் வந்து அதுக்குள்ளே போடுவாங்க. அதுலேருந்து குழாய் மூலமாக என்ன ஆகும், வண்டி வந்து நம்ம என்ஜினை ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த என்ஜின் ஓடும்போது இதெல்லாம் என்ன ஆகும், நேரம் என்ஜினுக்குள்ளே போய் அங்கே எரியும், ஓகேங்களா. அதனால் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, அங்கே தான் எரிஞ்சு ஆற்றலை கொடுக்கும். அந்த ஆற்றல் மூலமாக வண்டியை வந்து நகலும். அப்புறம் சமையல் எரிவாயு, சாண எரிவாயு போன்றவை வாயு எரிபொருள் ஆகும். மொதல் பார்த்தது வந்து திட நிலையில இருக்கக்கூடியது, அதாவது வந்து என்ன ஹார்டாக இருக்கக்கூடியது, திட நிலையில் இருக்கக்கூடியது. ரெண்டாவது பார்த்தது மண்ணெண்ணெய், பெட்ரோல், டீசல்லாம் பார்த்தீங்கன்னா நீர்ம நிலை, அதாவது திரவ நிலையில இருக்கக்கூடியது. இந்த சமையல் எரிவாயு, சாண எரிவாயு வந்து வாயு நிலையில் உள்ள எரிபொருள். மூணுமே எரிபொருள் தான், ஆனால் வெவ்வேறு நிலைகள்ல இருக்குது. இது வந்து திடம் மொதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வந்து திரவம், மூணாவது வந்து வாயு. இந்த மூணு நிலையில் உள்ள எரிபொருட்கள் இதெல்லாமே வந்து. பொருட்களை எரிக்கும் போது அவை வெப்பத்தை கொடுக்கின்றன. ஒரு பொருள் எரிக்கும் என்ன ஆகும்? வெப்பம் கிடைக்கும், ஓகேங்களா. நிறைய விறகு போட்டு எரிக்கும் நம்மளால பக்கத்துல கூட போக முடியாத அளவுக்கு வெக்க வெக்க வந்து வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு சில பொருட்களை எரிக்கும் போது மிக குறைவான அளவு வெப்பம் வெளியேறுகிறது. சில பொருள் எரிக்கும் என்ன ஆகும் வந்து ரொம்ப கம்மியான அளவு வெப்பம் வெளிப்படும். எனவே இவை வெப்பப்படுத்துவதற்கு பயன்படுவதில்லை. அதாவது எந்த பொருளை எரிச்சா அதிகமாக வெப்பம் கிடைக்குமோ அதைத்தான் நம்ம வந்து என்ன பண்றோம், வெப்பப்படுத்துவதற்கு பயன்படுத்துறோம். கம்மியா வெப்பம் கொடுக்கக்கூடிய பொருளை வந்து பயன்படுத்துவதில்லை. ஒரு சில பொருட்களை எரிக்கும் போது அவை அதிக அளவு வெப்பத்தை கொடுக்கின்றன. இவற்றை வெப்பப்படுத்துவதற்கு பயன்படுத்திக் கொள்கிறோம். இப்பொருட்களுக்கு எரிபொருட்கள் என்ற பெயர். இப்போ எரிபொருள் என்றால் என்றால் என்ன எப்படி எழுதுவீங்க? ஒரு சில பொருட்களை எரிக்கும் போது அவை அதிக அளவு வெப்பத்தை கொடுக்கின்றன. இப்பொருட்களுக்கு எரிபொருட்கள் என்று பெயர். இல்லைன்னு சொல்லும்போது எரிக்கும் போது அதிக அளவு வெப்பத்தை கொடுக்கும் பொருட்கள் வந்து எரிபொருட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லலாம்.
இங்க பாருங்க, அந்த படத்துல பாருங்க, திட எரிபொருள். நான் சொன்ன மாதிரி திட எரிபொருள் என்னது? இந்த மாதிரி நிலக்கரி. இது வந்து பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கக்கூடிய இயற்கையா கிடைக்கக்கூடிய கரி. ஓகேங்களா? அதாவது பூமிக்கு அடியில பாத்தீங்கன்னா பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு விலங்கோ மனிதனோ இல்லைன்னா ஒரு மரமோ என்ன ஆகும், அப்படியே வந்து பூமியில வந்து விழுந்து அப்படியே என்ன ஆகும், மண்ணு மூடி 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 என்ன ஆகும், பலாயிரம் வருஷங்கள் மண்ணுக்குள்ளே இருக்கணும் என்ன ஆகும், இந்த மாதிரி வந்து கட்டியா கறி மாதிரி மாறிடும். இது வந்து நிலக்கரின்னு பேரு. இது வந்து பூமிக்குள்ள இருந்து தோண்டி எடுப்பாங்க. இது வந்து மரக்கறி. நான் நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு கட்டையை எரிக்கிறோம். ஆஹ் சமையல் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றி அந்த இதை வந்து தீயை அணைச்சிருவாங்க. அப்ப என்ன ஆகும், அந்த பாதி எரிஞ்சு எரியாத கட்டை என்ன ஆகும், இந்த மாதிரி கருப்பா மாதிரி இது வந்து கரின்னு பேரு. சரிங்களா? இதே வந்து என்ன பண்ணுவான், திருப்பி நம்ம வந்து வந்து எரிபொருளா யூஸ் பண்ணலாம். இந்த அயன் பண்ற கடைகள்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து எலக்ட்ரிக்கல்ல வந்திருக்கு. அதாவது வந்து மின்சார மின்சாரத்தை பயன்படுத்தி அயன் பண்ற மாதிரி வீட்டில் இருக்கு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து அயன் பண்றதுக்குன்னு ஒரு பெரிய பெட்டி மாதிரி இருக்கும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கறிகளை போட்டு தான் என்ன பண்ணுவாங்க, தீ மூட்டி அதை வந்து கறியை வந்து சூடு பண்ணி கனல் மாதிரி மாற்றி அதை வச்சு அயன் பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால அந்த கறியை வந்து நம்ம வந்து எரிபொருளாக யூஸ் பண்ணலாம். இது மரக்கட்டைகள் பார்த்துருப்பீங்க, அந்த சுள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, கிராமப்புறங்கள் இன்னுமே நிறைய இடங்கள் என்ன பண்றாங்க, அந்த மாதிரி மரக்கட்டைகள், சுள்ளிகள்லாம் சின்ன சின்ன குச்சிகள், மரக்கட்டைகள். ஓகேங்களா? அதை யூஸ் பண்ணி சமையல் பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து வெந்நி, அதாவது தண்ணியை சூடு பண்றதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாடு வச்சிருந்தாங்கன்னா கொசுவா கடிக்கணும்னு வச்சு என்ன பண்ணுவாங்க, வைக்கல் இது மாதிரி இதெல்லாம் போட்டு எரிச்சு புகையை உண்டாக்கி அது மூலமா கொசுக்களை வந்து விரட்டுவாங்க, அதுக்கும் பயன்படுத்துவாங்க. இது மரக்கட்டை. சாணம் பார்த்தீங்கன்னா வந்து மாடுகள் இருக்கு இல்லையா, பசு மாடு இல்லைன்னா வந்து என்ன என்ன எல்லா மாடுனாலும், பசு மாடுனாலும் சரி, காளை மாடுனாலும் சரி, எருமை மாடுனாலும் சரி, அது போடக்கூடிய சாணம். ஓகேங்களா? அதோட கழிவு என்ன பண்ணுவாங்க, அதை உமின்னு சொல்லுவாங்க. உமின்னா என்னன்னா நம்ம வந்து நெல்லை வந்து நெல் மேலே வந்து, அதாவது நெல்லுக்குள்ள வந்து அரிசி இருக்கும், அந்த நெல் மேல மேல் பகுதியை எடுத்துட்டாங்கன்னா அதே உமி. ஓகேங்களா? அதை என்ன பண்ணுவாங்க, அது வந்து ரோதைகளில் கிடைக்கும். ரோதைனா வந்து இந்த மாதிரி வந்து நெல்லை அரைக்கக்கூடிய இடங்கள்ல வந்து அதை எடுத்து வாங்கி கடையில் வாங்கி என்ன பண்ணுவாங்க, அதை வந்து இதோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி வட்ட வட்டமாக என்ன பண்ணுவாங்க, தட்டி வெயிலில் காய வைப்பாங்க. ஸோ இந்த இது வந்து வரட்டின்னு சொல்லுவாங்க. இதையும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், தீயில போட்டு எரிச்சோம்னா நல்லா எரியும். இது மெயினாக வந்து இந்த யா யாகம் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா, அப்புறம் வந்து சமையலுக்குமே வந்து எரிச்சு பயன்படுத்துவாங்க. இது எரிஞ்சு வரக்கூடியதை வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, விபூதி மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து இது வந்து திடம் திடநிலையில் உள்ள பொருட்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வாயு நிலையில் உள்ள பொருட்கள். இது வந்து சாண எரிவாயு. நான் உங்களுக்கு ஒரு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதில் போய் பாருங்க. அதில் எப்படி இந்த அந்த சாணத்தை வச்சு எரிபொருளை வந்து உண்டாக்குறாங்க நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து சமையல் எரிவாயு. ஓகேங்களா? இந்த மாதிரி சிலிண்டர் வந்து வீட்டுக்கு போடுவாங்க இல்லையா, கேஸ் அடுப்பு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிலிண்டர் காலியானதும் புக் பண்ணோம்னா அந்த அதை வந்து இப்போ அதாவது இண்டேன் பாரத்னு ரெண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க இல்லையா, டிஸ்ட்ரிபியூட்டர்னா வந்து அதை கொடுக்குறவங்க, நமக்கு கேஸ் கொடுக்குறவங்க, அவங்களுக்கு புக் பண்ணோம்னா நமக்கு வந்து வீட்டில் வந்து இறக்குவாங்க. ஸோ இது வழியாகவும் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி தீ இது பார்த்தீங்களா, சிப்ஸ் போடுறதுக்கு ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இதுவும் சமையல் எரிவாயு. இது வந்து சாண எரிவாயு. அதாவது சாணத்தை இந்த இந்த சாணம்னு சொல்லக்கூடிய சாணியை யூஸ் பண்ணி பண்ணக்கூடியது வந்து சாண எரிவாயு. இதுலேயுமே நம்ம சமையல் பண்ணலாம்.
இங்க பாருங்க, வெவ்வேறு நிலையில் உள்ள எரிபொருளை எப்படி யூஸ் பண்றாங்கன்னு பாருங்க. இது வந்து மண்ணெண்ணெயில் எரியக்கூடிய இது வந்து என்ன சொல்றது, இது ஒரு விளக்கு. ஓகேங்களா? முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் எல்லார் வீட்லையுமே இருக்கும். இது வந்து சிம்னி விளக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது பகல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து எரியாது. ஓகேங்களா? நைட்டு ஒரு ஒரு இருட்டு மணி நேரம் ஆனவொடனே என்ன பண்ணுவாங்க, இந்த கண்ணாடியை வந்து மேலே கழட்டிட்டு அதுக்குள்ள ஒரு சின்ன திரி இருக்கும், அதை வந்து எரிச்சிட்டு இதில் ஒரு இது மாதிரி நாப் மாதிரி இருந்தா இருக்கு பாருங்க, இந்த சித்திரமா இருக்கு பார்த்தீங்களா, இந்த திருக்கிற மாதிரி இருக்கும். அதை திருக்குனீங்கன்னா திரி மேலே வரும், நல்லா வெளிச்சமாக எரியும். கீழே மாற்றி திருக்குனீங்கன்னா என்ன ஆகும், அது திரி உள்ளே போகும், கம்மியாக எரியும். ஸோ நமக்கு எவ்வளோ வெளிச்சம் வேணுமோ அந்த மாதிரி என்ன பண்ணலாம், வந்து நம்ம வந்து இதை மாற்றி இதை யூஸ் பண்ணலாம். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மூடி திறந்து உள்ள மண்ணெண்ணெய் ஊற்றுவாங்க. இது வந்து மண்ணெண்ணெயில் எரியக்கூடிய ஒரு விளக்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து தாவர எண்ணெய். நமக்கு அந்த பூஜை ரூம்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி வந்து விளக்குகளை எண்ணெயை ஊற்றி திரியை போட்டு கோயில்களையும் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து தாவர எண்ணெயை வச்சு பயன்படுத்தக்கூடிய விளக்கு. இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கில் உள்ள அந்த டீசல் பெட்ரோல் போடக்கூடிய அந்த கருவி. சரிங்களா? இது எல்லாமே என்ன, அது மூணுமே வந்து திரவ எரிபொருள் தான், தண்ணி மாதிரி தான் இருக்கும். மூணுமே வந்து எரிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு தெரியுமா, போக்குவரத்து சாதனங்களிலும் சமைக்கவும் மின்னாற்றல் பயன்படுகிறது. ஆமா, போக்குவரத்து சாதனம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வந்து மின்சாரத்தை பயன்படுத்தி ஓடக்கூடிய கார்கள் அதெல்லாம் வந்திருக்கு. காரு, அப்புறம் வந்து நம்ம டூ வீலர்னு சொல்லக்கூடாது, இருசக்கர வாகனம் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அதை வந்து போக்குவரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க மின் மின்னாற்றலை வந்து. அதுக்குள்ள பேட்டரி இருக்கும், அந்த பேட்டரியிலேருந்து கரண்ட் யூஸ் பண்ணி நம்ம வந்து என்ன ஆகும், மின்சாரத்தை யூஸ் பண்ணி அந்த வண்டியானது ஓடும். அதாவது இருசக்கர வாகனமாகட்டும், நாலு சக்கர வாகனம், கார் ஆகட்டும், அதை வச்சு ஓடும். சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மின்சார அடுப்பு இருக்குது, அதாவது இண்டக்ஷன் ஸ்டவ்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து கரண்ட்டில் மாட்டிட்டீங்கன்னா அது ஒரு காயில் மாதிரி இருக்கும். ஏன்னா அதுலேருந்து வந்து அந்த காயில் அப்படியே ஹீட் ஆகி, சாரி நான் தப்பாக சொல்லிட்டேன், இண்டக்ஷன்னு சொல்லலாம். இண்டக்ஷன் வந்து அது வேற பிரின்சிபல் தான், ஆனால் அதுக்கும் கரண்ட் தேவை. அது கரண்ட்லேருந்து ஒரு மாதிரியான அலைகள் உண்டாகும், கண்ணால் பார்க்க முடியாது. அதனால வந்து என்ன ஆகும், ஹீட் உற்பத்தி ஆகும். அது மூலமாக பாத்திரம் வந்து என்ன ஆகும், சூடாகி சமையல் பண்ணலாம். இது ஒரு வகை. இன்னொரு வகை வந்து காயில் மாதிரி இருக்கும், அது இரும்பு இரும்பு கலரில் வந்து என்ன ஆகும், வட்ட வட்டமாக இருக்கும், நம்ம கொசுவத்தி காயில் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதை சுவிட்சை அப்படின்னா அந்த காயில் வந்து என்ன அப்படியே வந்து அப்படியே வந்து ரெட் கலரில் மாறும், அப்படியே அந்த ஹீட்னால ரெட் கலராக மாறும். அது மேலே நம்ம பாத்திரத்தை வச்சு சமைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மின்சார ஆற்றல் வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். இப்போ பொருத்துக பார்ப்போம். திரவ எரிபொருள். ஓகேங்களா? திரவ எரிபொருள் எங்கே யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி விளக்குகள் வச்சு யூஸ் பண்ணலாம். அதே இதை வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். வாயு எரிபொருள்லாம் என்னது, இது வந்து நம்ம கேஸ் அடுப்பு, அதனால கேஸ் அடுப்புக்கு மார்க் பண்ணியிருக்கேன். திட எரிபொருள் வந்து மரங்கள், குச்சிகள் அந்த மாதிரி என்ன பண்ணலாம். இது வந்து அந்த பழைய அடுப்பு, இது இப்படி தான் அடுப்பு இருக்கும். இதுக்குள்ள வந்து குச்சிகளை போட்டு நம்ம எரிச்சோம்னா எரியும். மேலே சட்டி வச்சு சமையல் பண்ணுவாங்க.
மதிப்பீடு. பின்வரும் கூற்றுகள் சரியா தவறா என கண்டுபிடி. திடப்பொருள்களுக்கு குறிப்பிட்ட கன அளவு உண்டு. கரெக்ட், ஏன்னா அதோட வடிவம் மாறாது, அதனால அதுக்கு ஒரு குறிப்பிட்ட கன அளவு இருக்கும், அப்ப சரி. திரவங்கள் பாயாது, தவறு. தண்ணி வந்து திரவம் நீங்க கீழே ஊற்றிங்கன்னா அது வந்து நகண்டு போகும், அப்ப இது தவறு. திரவங்கள் பாயும். பொருட்களை குளிர்விக்கும் போது உருகும், இது தவறு. எப்ப வந்து அது வந்து உருகும்? வெப்பப்படுத்தும் போது உருகும், அதனால இது தவறு. திரவங்கள் அவை உள்ள கலனின் வடிவத்தை பெறும், சரி. அதாவது இப்போ தண்ணி ஒரு பாத்திரத்தில் ஊற்றுனீங்கன்னா அந்த பாத்திரத்தில் சைஸ்ல தண்ணி இருக்கும், அதனால இது சரி. வாயுக்களுக்கு குறிப்பிட்ட வடிவம் மற்றும் கன அளவு உண்டு அப்படின்னு போட்டிருக்காங்க, இது தவறு. ஏன்னா வாயுக்கள் வந்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வடிவமும் கிடையாது, கன அளவும் கிடையாது. அது நம்ம எந்த இதில் எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து அதோட கன அளவு கூடும் குறையும். அதே மாதிரி அதுக்கு ஒரு வடிவமும் கிடையாது, அதனால இது வந்து தவறு. பருப்பொருளை வெப்பப்படுத்தும் போதோ அல்லது குளிர்விக்கும் போதோ அதன் நிலையிலிருந்து மாறும், சரி, கரெக்ட். இப்போ தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை சூடு பண்ணிங்கன்னா அது வந்து வாயுவாக மாறும். வாயுவை குளிர்விச்சிங்கன்னா என்ன ஆகும்? அது வந்து தண்ணியாக மாறும். தண்ணியை குளிர்விச்சிங்கன்னா அது வந்து பனிக்கட்டியாக மாறும். அப்போ என்ன ஆகும்? வெப்பப்படுத்தும் போதுனாலும் சரி, அது குளிர்விக்கும் போது அதோட நிலை வந்து மாறும். ஒன்று வந்து திடப்பொருள்லேருந்து திரவத்துக்கு மாறலாம், இல்லை திரவத்திலிருந்து வாயுக்கு மாறலாம், இல்லைன்னா வாயுவிலிருந்து திரவத்துக்கு மாறலாம், திரவத்திலிருந்து திடப்பொருளுக்கு மாறலாம். அதனால இது வந்து என்ன ஆகும்? சரி. எரிக்கும் போது வெப்பம் தருவது எரிபொருள் ஆகும், சரி. இப்போ எரிபொருள் என்றால் என்ன கேட்டால் நீங்க இதை எழுதலாம். எரிக்கும் பொழுது வெப்பம் தருவது எரிபொருள் ஆகும் அப்படின்னு நீங்க எழுதலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு பொருளில் காணப்படும் துகள்களின் அளவே அதன் என்னாகும்? நிறை எனப்படும். ஓகேங்களா? ஒரு பொருள் எடுத்துக்கிட்டோம்னா அது சின்ன சின்ன துகள்களால் ஆனது, அதெல்லாம் சேர்ந்து அதோட நிறைய வந்து கொடுக்குது. அதனால வந்து அது வந்து நிறை எனப்படும். திரவங்களை வெப்பப்படுத்தும் போது வாயுவாக மாறும் நிகழ்விற்கு என்ன அர்த்தம்? அதுல இருக்கு பாருங்க, வாயுவாக மாறும் நிகழ்விற்கு என்ன அர்த்தம்? ஆவியாதல். வாயுக்கு இன்னொரு பேர் தான் ஆவி. ஓகேங்களா? ஆவியாதல் என்று பெயர். இப்போ இந்த இட்லி எல்லாம் வச்சிங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இட்லி இருந்து அப்படியே ஆவியா போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால வந்து வாயு ஆவி ரெண்டுமே வந்து ஒரே அர்த்தம் தரக்கூடியது. திரவத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னது? நீர். திரவத்தினை குளிர்வித்து திடப்பொருளாக மாற்றும் செயல் என்னது? இது வந்து உறைதல், உறைஞ்சு போறது அப்படியே. ஓகேங்களா? அதாவது தண்ணியை வந்து குளிர்விச்சிங்கன்னா என்ன வந்து பனிக்கட்டியா மாறும். அதனால வந்து வந்து என்னது? உறைதல் எனப்படும். திடப்பொருளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இதுல வந்து கல். பொருத்துக. திடப்பொருள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் திடப்பொருள். இந்த கல், இந்த ஆப்பிள் திடப்பொருள். திரவம் இந்த ஆயில், இந்த தண்ணி திரவம். வாயு இந்த இதுவும், அப்புறம் இந்த இதுவும் வாயு. ஓரிரு வார்த்தைகளில் விடை அளிக்க அதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன்னு இல்லை ரெண்டு வார்த்தைகளை விடை அளிக்க சொல்லியிருக்காங்க. பின் வருவனவற்றில் எது திடப்பொருள்? கட்டை, பழச்சாறு. எது திடப்பொருள்? கட்டை தான் கரெக்டு. எது கடினமானது? பஞ்சு, கண்ணாடி, துணி. எது கடினமானது? கண்ணாடி தான் வந்து கடினமானது. அதனால அதை போட்டுருங்க.
பருப்பொருட்களின் மூன்று நிலைகள் யாவை? நீங்க இங்க பார்க்கலாம். அதாவது கண்ணாடி, துணி, இது ரெண்டுமே கனமானது தானே. ஆனா அதுல வந்து எது கனமானது? கண்ணாடி. அதனால நம்ம வந்து கண்ணாடி நம்ம இங்க போட்டிருக்கோம். ஏன்னா வந்து பஞ்சை விட துணி கனமானது, துணியை விட கண்ணாடி கனமானது. அப்ப இருக்கிற எது கடினமானது? கண்ணாடி. அப்ப கண்ணாடின்னு ஆன்சர் போட்டிருக்கேன். பருப்பொருட்களின் மூன்று நிலைகள் யாவை? என்ன நிலைகள் பார்த்தோம்? திடம், திரவம், வாயு. வெப்பப்படுத்தும் போது திரவமாக மாறும் மூன்று பொருட்களின் பெயர்களை கூறுக. அதாவது வெப்பப்படுத்தும் போது என்ன ஆகும்? திரவமாக மாறக்கூடிய மூணு பொருளை கேட்டிருக்காங்க. என்னென்னது? பனிக்கட்டி வெப்பப்படுத்தினா என்ன ஆகும்? வந்து தண்ணியா மாறும். பாலாடை கட்டி சீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை வெப்பப்படுத்தி அதுவும் என்ன ஆகும்? தண்ணி மாதிரி மாறும். வெல்லம் அதையும் வெப்பப்படுத்தும் என்ன ஆகும்? அது வந்து தண்ணி மாதிரி மாறும். இதை வந்து என்ன சொல்லுவாங்க? வந்து ஆஹ் பாகுன்னு சொல்லுவாங்க, வெள்ளை பாகுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சீஸ் உருச்சுன்னா அது வந்து என்ன ஆகும்? மாதிரி தண்ணி மாதிரி தான் இருக்கும். பனிக்கட்டி உருக்குன்னு என்ன ஆகும்? அது தண்ணி மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது மூணுமே என்ன ஆகும்? வெப்பப்படுத்தும் போது திரவமாக மாறும். பருப்பொருட்களின் எந்த நிலையில் துகள்கள் நெருக்கமாக இருக்கும்? எந்த நிலையில் நெருக்கமாக இருக்கும்? திட நிலையில தான் நெருக்கமாக இருக்கும். திரவ நிலையில வந்து அதை விட கம்மியாக இருக்கும். வாயுவில் வந்து அதை விட கம்மியாக இருக்கும். மலையானது எந்த பொருளின் சாரி மலையானது பருப்பொருளின் எந்த நிலை? என்ன நிலை? திரவ நிலை. பருப்பொருளின் எந்த நிலைக்கு குறிப்பிட்ட கன அளவு இருக்கும், ஆனால் குறிப்பிட்ட வடிவம் இருக்காது? என்னது? திரவ நிலை. ஏன்னா திரவ நிலை என்னன்னா வந்து அதோட கன அளவு மாறாது. அதாவது ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எந்த பாத்திரத்துல ஊற்றினாலும் அந்த ஒரு லிட்டர் ஒரு லிட்டரா தான் இருக்கும். அது வந்து பெரிய பாத்திரத்துல ஊற்றினா கூடாது, கொஞ்சம் பாத்திரத்துல என்ன குறையாது. அதனால வந்து குறிப்பிட்ட கன அளவு இருக்கு, ஆனால் அது குறிப்பிட்ட வடிவம் கிடையாது. அப்ப திரவ நிலை தான் கரெக்டு. பின்வருவனவற்றுள் எதில் திரவம் திடப்பொருளாக மாறும்? நீங்க புக்ல பாத்தீங்கன்னா இதே ஆன்சர், சரியான ஆன்சர் வந்து உறையும் வரை குளிர்விக்கும் போது என்ன ஆகும்? திரவம் வந்து திடப்பொருளா மாறும். பென்சிலின் சில பண்புகளை கூறுக. குறிப்பிட்ட வடிவம் இருக்கும், குறிப்பிட்ட கன அளவு இருக்கும். என்னை கண்டுபிடி. திரவம், நீர், கட்டை. நான் வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாதவன், மூன்று நிலைகளிலும் இருப்பேன், நான் யார்? இதை பார்த்ததுமே சொல்லிடலாம். நம்ம வாழ்வதற்கு இது ரொம்ப தேவை, தண்ணி தான் தேவை. திரவமும் கட்டையும் வந்து தேவையில்லை, அதனால தண்ணின்னு போட்டாச்சு, நீர்னு போட்டாச்சு. நான் ஒரு திடப்பொருள், நான் மரத்திலிருந்து கிடைப்பவன், நான் வெப்பப்படுத்துவதற்கு பயன்படுவேன், நான் யார்? பார்த்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். இது எப்படி போட்டிருக்காங்க பாருங்க, நான் ஒரு திடப்பொருள்னு சொல்லிட்டாங்க. அப்ப திரவம் வர வாய்ப்பு இல்லை. அப்போ வந்து கட்டை தான் கரெக்டு, கட்டைன்னு போட்டாச்சு. ஸோ இந்த ரெண்டும் போட்டீங்கன்னா மிச்சம் இருக்கு என்ன இருக்கு? திரவமாக தான் இங்கே போட்டிருக்கேன், அவ்வளவுதான். நான் மூன்று நிலைகளில் ஒருவன், என்னுள் துகள்கள் மிக தளர்வாக அமைக்கப்பட்டிருக்கும், என்னை வெப்பப்படுத்தும் போது நான் ஆவியாவேன், நான் யார்? அப்ப திரவம் தான். திரவம் தான் வெப்பப்படுத்தும் என்ன ஆகும்? அது வந்து ஆவியா மாறும்.
வரையறு. திடம். திடம்னா என்ன வரையறுக்க சொல்லியிருக்காங்க? குறிப்பிட்ட வடிவமும் கன அளவும் கொண்ட பொருள் திடப்பொருள் எனப்படும். ரொம்ப முக்கியம். அது குறிப்பிட்ட வடிவமும் இருக்கும், கன அளவும் இருக்கும், அதுவே வந்து திடப்பொருள் எனப்படும். திடப்பொருட்களில் துகள்கள் மிக நெருக்கமாக அமைந்திருப்பதால் அவை இயல்பாக நகர முடியாது. ஒரு கல் எடுத்துக்கிட்டு அதாவது நகர முடியாது, ஏன்னா அதில் உள்ள துகள்கள் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இதே வந்து திடம். திரவம் பார்த்தீங்கன்னா திரவங்களுக்கு குறிப்பிட்ட வடிவம் இல்லை, ஆனால் குறிப்பிட்ட கன அளவு உண்டு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அதாவது ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து பெரிய பாத்திரத்தில் ஊற்றினாலும் சரி அதோட அளவு கூட கூடாது, சின்ன பாத்திரத்தில் ஊற்றுறதுனால அதோட அளவு குறையாது. அப்போ குறிப்பிட்ட கன அளவு இருக்கு, ஆனால் அதுக்கு வடிவம் கிடையாது. நீங்கள் என்ன பாத்திரத்தில் ஊற்றுறீங்களோ அந்த பாத்திரத்தோட வடிவத்தில் இருக்கும். திரவங்களில் உள்ள துகள்கள் தளர்வாக அமைந்திருப்பதால் அவை எளிதாக பாயும். இதில் உள்ள துகள்கள் எப்படி இருக்கும்? தளர்வாக இருக்கிறதுனால எளிதாக பாயும். கீழே ஊற்றுனீங்கன்னா தண்ணி என்ன அது வந்து ஓடும், அதுதான் பாயிறது. உருகுதல். திடப்பொருளை வெப்பப்படுத்தும் போது திரவமாக மாறும் செயல் உருகுதல் எனப்படும். ஆமாம், அதாவது திடப்பொருளிலிருந்து திரவமாக மாறுறது வந்து உருகுதல் ஆகும். உதாரணத்துக்கு பனிக்கட்டியை வந்து வெப்பப்படுத்தி என்ன ஆகுது வந்து தண்ணியாக உருகும், அது வந்து உருகுதல் எனப்படும். ஆவியாதல். திரவப்பொருளை வெப்பப்படுத்தும் போது வாயுவாக மாறும் நிகழ்வு ஆவியாதல் எனப்படும். இப்போ தண்ணியை வந்து வெப்பப்படுத்தி என்ன வந்து வாயுவாக மாறுறது வந்து ஆவியாதல்னு பேர். உறைதல். திரவப்பொருளை குளிர்விக்கும் போது அது திடப்பொருளாக மாறும் நிகழ்வே உறைதல் எனப்படும். உதாரணத்துக்கு தண்ணியை குளிர்ச்சிங்கன்னா அது வந்து பனிக்கட்டியாக மாறும். பின்வரும் நிலை மாற்றங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள சரியான சொல்லை எடுத்து எழுதவும். உறைதல், ஆவியாதல், சுருங்குதல், உருகுதல். பனிக்கட்டி நீராக மாறுதல். என்ன ஆகுது? திடப்பொருளிலிருந்து ஆஹ் திரவத்துக்கு மாறுது, அதனால இது வந்து உருகுதல் சொல்லுவாங்களா. பனிக்கட்டி உருகி தனியா போச்சுன்னு சொல்லுவாங்களே, அதனால என்ன ஆகும்? பனிக்கட்டி நீராக மாறுதல் வந்து உருகுதல்னு பேர், உருகுதல்னு போட்டாச்சு. குளிர்விக்கும் போது நீர் பனிக்கட்டியாக மாறுதல், இது என்னது? உறைஞ்சு போறது. தண்ணியெல்லாம் அப்படியே பனிக்கட்டியாக உறைஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால இது என்னது? வந்து உறைதல் போட்டாச்சு. வெப்பப்படுத்தும் போது திரவம் வாயுவாக மாறுதல் என்னது? வாயு ஆவி ஒண்ணுன்னு பார்த்தோம், அதனால இது வந்து ஆவியாதல். இந்த மூணும் போட்டீங்கன்னா மிச்சம் என்ன இருக்கு? சுருங்குதல் இருக்கு, அது இங்க போட்டுருங்க, அவ்வளவுதான். குளியலறை கண்ணாடியில் நீர்த்துளைகள் தெரிவது சுருங்குதல். நீங்க யோசிக்கலாம் எப்படிடா வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து அதாவது ஒரு கண்ணாடி உள்ள குளியல் ரூம்ல நீங்க வந்து குளிச்சு, அதாவது வெண்ணி தண்ணியை போட்டு, அதாவது வெண்ணி தண்ணியை போட்டு குளிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, குளிச்சு முடிச்ச மாதிரி கண்ணாடியை பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லா ஒரு மாதிரி என்ன அப்படி ஃப்ரீஸ் ஆன மாதிரி, அதாவது வந்து ஒரு மாதிரியா புகை படர்ந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது ஏன் அப்படின்னா வந்து நீங்க குளிக்கும் போது அந்த சுடுதண்ணிலேருந்து வெளியேறக்கூடிய அந்த நீர் ஆவியானது என்ன ஆகும், அப்படியே நேராக போய் அந்த கண்ணாடியில போய் பட்டு அப்படியே என்ன ஆகும், கண்ணாடியில வந்து ஒட்டிக்கும். அப்ப என்ன ஆகும், அந்த கண்ணாடி வந்து ஆஹ் அந்த நீராவியை விட வந்து டெம்பரேச்சர் வந்து அதாவது அதோடைய வெப்பநிலை வந்து கம்மியா இருக்கிறதுனால என்ன ஆகும், ஏன்னா பொதுவாக குளியலறை வந்து எப்படி இருக்கும், கொஞ்சம் வந்து தண்ணியெல்லாம் இருக்கனால என்ன ஆகும், அந்த இடம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குளுமையா இருக்கும். அதனால நீங்க என்ன ஆகும், அந்த வெப்ப தண்ணி வந்து நீங்க தண்ணியை மோந்து குளிக்கும் போது அதுல இருந்து போகக்கூடிய நீராவியானது என்ன ஆகும், அப்படியே நேரா போய் அந்த கண்ணாடியில பட்டு என்ன ஆகும், அந்த சுருங்குதல் நிகழ்ச்சி நடந்து அது வாயுவிலிருந்து நீர்மமா மாறும். அதை என்ன ஆகும், குளிச்சு முடிச்ச மாதிரி கண்ணாடியில பாத்தீங்கன்னா நீர்த்துளிகள் இருக்கும். நீங்க அடுத்த வாட்டி போனீங்கன்னா இதை நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க, இதை கவனிச்சு பாருங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.